தமிழகத்தில் திமுகவை வீழ்த்த NDA கூட்டணியில் அதிமுக மீண்டும் இணைந்தது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் கடந்த ஏப்ரல் மாதத்தில் கூட்டணியை அறிவித்தார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. EdappadiPalaniswami இன்னும் பிரம்மாண்ட கட்சி ஒன்று வரவுள்ளது என தெரிவித்து வந்தார். அது Vijay யின் தவெக என கூறப்பட்டது. ஆனால் Vijay அதனை மறுத்தார். இந்த நிலையில் அதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட உள்ளதாக கூறப்படுகிறது. Vijay யின் கட்சி நடத்திய பேரணியில் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் EdappadiPalaniswami Vijay யுடன் தொலைபேசியில் பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. EdappadiPalaniswami Vijay யுடன் நடத்திய தொலைபேசி உரையாடலில் 2026 சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு திமுக அரசை வீழ்த்த ஒரு கூட்டணியை அமைக்கலாம் என்று யோசனை தெரிவித்ததாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு Vijay நேரடியாக மறுப்பு தெரிவிக்கவில்லை. மாறாக முதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து தனது பிரச்சாரத்தை விரைவில் மீண்டும் தொடங்க விரும்புவதாக அவர் கூறியுள்ளார். பிரச்சாரத்தின் போது எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து பேசுவதாகவும் ஜனவரி மாதத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவெடுப்பதாகவும் Vijay உறுதியளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவின் மூத்த தலைவர் ஒருவரும் அக்டோபர் 6ஆம் தேதி EdappadiPalaniswami Vijay யுடன் பேசியதை உறுதிப்படுத்தினார். Vijay க்கு சிறிது அவகாசம் தேவை என்பதால் நாங்கள் அவசரப்படுத்தவில்லை. ஆளும் திமுக அரசை எதிர்ப்பதில் நாங்கள் முழு ஆதரவு அளிப்போம் என்று தெரிவித்துள்ளோம் என்று அவர் கூறினார். திமுக தொடர்ந்து Vijay யின் கட்சியை நெருக்கடிக்குள்ளாக்கினால் அதிமுக மற்றும் TVK இடையே கூட்டணி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். திமுக தொடர்ந்து Vijay யை தாக்கினால் அவருக்கு வேறு வழி இல்லை. அவர் நிச்சயமாக ஒரு கூட்டணியை தேடுவார். இந்த கூட்டணி திமுகவின் வெற்றி வாய்ப்புகளை பாதிக்கும். இது இப்போது நடக்காது. ஆனால் தேர்தலுக்கு நெருக்கமாக சில மறுசீரமைப்புகள் நடக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். karur இல் நடந்த துயர சம்பவத்திற்கு பிறகு Vijay யின் அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும் என்ற கேள்விக்குறி எழுந்துள்ளது. அவர் ஒரு நட்சத்திரமாக மட்டுமல்லாமல் ஒரு தலைவராகவும் தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். இந்த சூழலில் அதிமுகவுடன் அவரது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அரசியல் கட்சிகளின் தொடர்ச்சியான அழுத்தங்களுக்கு மத்தியில் Vijay யின் அடுத்த கட்ட நகர்வுகள் தமிழக அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றொரு தரப்பில் இதற்கு ஏற்பாடு செய்தது ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் என்றும் கூறப்படுகிறது. ஆந்திராவை போல தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் 212 தொகுதிகளில் அந்த கூட்டணி வெல்ல முடியும் என திமுக தலைமைக்கு ஒரு ரிப்போர்ட் சென்றிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இதை அவர்களுக்கு தேர்தல் வியூகம் வகுக்கும் நிறுவனம் கூறியுள்ளதாகவும் சொல்கிறார்கள். அரசியல் நகர்வுகள் நாளுக்கு நாள் பல திருப்பு முனையை ஏற்படுத்தி வருகிறது.